தயக்கம். தயக்கம் என்பது சட்டென்று எதையும் சொல்ல முடியாத நிலை. இது மனதில் இருக்கக்கூடியது தயக்கம். சிலர் சட்டென்று எதையும் சொல்ல மாட்டார்கள். தயங்கி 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 மெதுவாக ஆரம்பிப்பார்கள். பிறகுதான் நான் சொன்னால் தப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்களே என்று ஆரம்பித்து அவர்களுடைய கஷ்டத்தையோ பிரச்சனையையோ எதுவோ வெளியே சொல்ல முன் வருவார்கள். அந்த தயக்கம் பலரது மனதில் இருக்கிறது. ஏதோ ஒரு காரணம் அதை வெளியே சொல்வதற்கு தடை. தாழ்வு மனப்பான்மை என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் வெளிப்படையாக பேசுபவர்கள் சட்டென்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் இந்த தாழ்மை உணர்ச்சி உள்ளவர்கள் தயங்கி தயங்கித்தான் சொல்வார்கள். அதையும் யோசித்து தன்னை தப்பா எடுத்துக்கொள்வார்களோ இல்லது வேறு ஏதாவது நினைத்து கொள்வார்களோ என்ற வகையில் அவர்கள் யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். சிலரை பார்த்திருக்கிறேன், வருவார்கள், எதிரே நிற்பார்கள், போய்விடுவார்கள். திரும்பவும் வருவார்கள், போய்விடுவார்கள். என்ன ஐயா வந்து வந்து போகிறீர்களே, ஏதோ சொல்ல விரும்புகிறீர்களே என்று சமிக்ஞை நமக்கு புரியும். அவருக்கும் அது ஏதோ ஒன்று தடையாக இருக்கிறது என்பது தெரிய வரும். பிறகு அவருக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தால், சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், என்னால் முடிந்தவரை உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று தைரியத்தை அவருக்கு கிடைத்த பிறகு அந்த தைரியத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் சொல்ல நினைத்ததை சொல்வார்கள். அதுவரையில் தயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். தயக்கம் என்பது ஒரு நல்ல செயலா அல்லது நல்ல செயல் இல்லையா என்பது சூழ்நிலையை, நாம் சந்திக்கக்கூடியவர்களை கண்காணித்துதான் சொல்ல முடியும். சில நேரம் சிலருடைய மூடு கோபமாக இருக்கும், சற்றென்று ஏதாவது பேசிவிடுவார்கள். இன்னும் சிலர் பேசாமலே போய்விடுவார்கள், வரவே மாட்டார்கள். சொல்வதை சொல்ல நினைக்க மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள். அந்த தயக்கம் மனதிலே இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் இந்த புரிதல். அந்த தயக்கத்தை யாரெல்லாம் நீக்குகிறார்களோ அவர்கள் வெளிப்படையாக பேச கற்றுக்கொண்டவர்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். எதற்காக தயக்கம்? யோசிக்கலாம், தவறே இல்லை. ஆனால் முடிவு எடுத்த பிறகு பின்வாங்கக்கூடாது. எண்ணித் துணிக கர்மம், எண்ணித் துணிக கருமம் என்பதுதான் திருவள்ளுவரின் குறள். எனவே எதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை தயங்காமல் சொல்லிவிட வேண்டும். அதுதான் இந்த காலை நேர பதிவு. எண்ணித் துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு, ஒரு குற்றச் செயல் என்றுதான் திருவள்ளுவர் சொல்கிறார். சொல்வதை சொல்லிவிடு, வருவதை பார்த்து கொள்ளலாம் என்பதுதான் சரியான எண்ணமாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.